புத்தகம் என்பது உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தேவதை. அது உங்களை வா வா என்று அழைக்கிறது. அது தொடும்போதே நமக்கு வந்து 10 வேலை வருது. அப்பதான் ஒரு ஃபோன் கால் வருது, அப்பதான் ஒரு அக்கப்பொருளைய யூடியூப்ல பார்க்கணும்னு நமக்கு தோணுது, அப்பதான் வேற ஒரு வேலை வருது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை பார்ப்பதில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அத்தனை டெம்டேஷனையும் ஜெயிச்சு ஒருவர் ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு 5-6 பக்கம் படிச்சுட்டா போறோம். அந்த முதல் 6 பக்கம் தான் கஷ்டம். ஏன்னா சில பேர் என்னென்ன சொல்லியிருப்பாங்க, எடுத்த உடனே தூக்கம் வருது மேடம், இப்பதான் எடுத்தேன், எடுத்தோன்னு தூக்கம் வருது. நான் உங்களையே நியாயமா கேட்கிறேன், நமக்குள்ள நமக்கு ஒளிவு மறைவெல்லாம் எதுக்கு, நமக்குள்ள ஒண்ணு மண்ணாயிட்டோம். நான் உங்ககிட்ட நியாயமா கேட்கிறேன். எல்லா ஊர்லயும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, எல்லாரும் வந்து புத்தகங்களை வாங்குறாங்க. அடுத்த வருடம் அதே ஊரில் புத்தக கண்காட்சி நடக்கிற போது அவர் கிளம்புவார், வீட்டுக்காரர் கிளம்புவார். அந்த வீட்டுக்காரமா என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க? போன வருஷம் வாங்கின புக்கெல்லாம் படிச்சேன், அதையே படிக்கலையா, இப்ப கிளம்பி போய் இன்னும் புதுசா வாங்குறாராம். அப்படின்னா அவர் வந்து இல்ல நான் சும்மா பார்த்துட்டு தான் வருவேன் பாரு, ஒண்ணுமே வாங்க மாட்டேன் இந்த தடவை. ஆனா வாங்காம இருக்க முடியாது, வாங்கிட்டு தான் திரும்பி போவார். அதுல என்ன கஷ்டம்னா, எந்த வேலையுமே அப்படித்தானே, முதல் 6 மாசம் தான் ரொம்ப கஷ்டம்னு ஜோதிடர் சொல்லுவார். நீங்க போய் கேட்டு பாருங்க, 6 மாசம் ரொம்ப கஷ்டம், அப்புறம் அதுவே பழகிடும் பாரு. புத்தகம் அப்படித்தான், எந்த கடுமையான வேலையும் அப்படித்தான். அந்த முதல் 10 பக்கத்தை தாண்டிட்டீங்கன்னா படிக்காம இருக்க முடியாது.